Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. நல்லா ஜெபிங்க, பாடுங்க, ஆராதிங்க, துதிங்க. கர்த்தரோடு கூட நீங்கள் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் பைபிளிலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி. கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைங்க. கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், ஆண்டவர் உங்களுக்கு என்னெல்லாம் பேசியிருக்கிறார், உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார், ஒரு பேப்பர் எடுத்து எழுதிங்க. எல்லாத்தையும் எழுதி அதிகாலையில் கர்த்தருடைய சமூகத்தில் போய் முழங்கால் படியிட்டு ஒரு பலிபீடத்தை கட்டி இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் இப்படி சொன்னீரே, இதை நிறைவேற்றும். இப்படி நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, அந்த வார்த்தைகளை நிறைவேற்றும். என் கணவருக்கு இந்த வாக்கு பண்ணியிருக்கிறீங்க, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சந்ததிக்கு, என் குடும்பத்திற்கு, என் சபைக்கு இப்படிப்பட்ட வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, இது எல்லாம் நிறைவேற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்கும்போது ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே அந்த விண்ணப்ப ஸ்தோத்திரத்தை விண்ணப்ப பலியை செலுத்தினீங்கன்னா கர்த்தர் ஜெபத்தை கேட்டு நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் மோசே எழுதி வைத்தான். அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் போய் ஒரு பலிபீடத்தை கட்டி என்று வாசிக்கிறோம். நான் இதில் கற்றுக்கொண்ட ஒரு சத்தியம் என்னன்னா, பலிபீடத்தை கட்டி இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணி பாருங்கள். அதிகாலையில் எழுந்து கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவார், உங்கள் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் ஆம் என்றும் ஆமென் என்று கண்டிப்பாக தருவார். ஆகையினால பலிபீடத்தை கட்டுங்க, கர்த்தருடைய பாதத்தில் நில்லுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நல்ல வேலையில் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே நான் ஒரு காரியத்தை செய்கிறேன். ஓ ராக்காலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை எழுதுகிறேன், பலிபீடத்தை கட்டுகிறேன், உங்கள் சமூகத்தில் வந்து நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று சொல்லி யாரெல்லாம் தீர்மானம் பண்ணி ஜெபிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கர்த்தருடைய ஜெபங்களுக்கு ஆமென்றும் ஆமென் என்றும் பதில் கொடுத்து கர்த்தர் நடத்துங்க சுவாமி. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அதிகாலமே உம்முடைய சமூகத்தில் வந்து விண்ணப்பம் பண்ண கர்த்தர் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பலத்த கிரியைகளை நடத்தும், ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.